Welcome to Sri Tamil Kathai Neram. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி மனம் வீசுதே. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். என் நண்பன் எத்திராஜ் மீது பாய்ந்து அவன் கழுத்தை நெரித்து கொன்றுவிடலாமா என்று ஒரு கணம் எனக்கு ஆத்திரம் பொங்கியது. எத்திராஜ் முகத்தில் புன்முறுவலை யாரும் கண்டுபிடித்துவிட முடியாது. விழுந்து விழுந்து சிரிக்க வேண்டிய கட்டாயம் வந்தால் உதடுகள் பிரியாமல் இடது பக்கம் ஒரு மில்லி மீட்டரும் வலது பக்கம் ஒரு மில்லி மீட்டரும் அவற்றை வேண்டா வெறுப்புடன் நீளப்படுத்துவான். இந்த லட்சணத்தில் அவன் மூஞ்சியில் புன்முறுவலை எப்படி கண்டுபிடிப்பது? வீனஸ் கணிப்பொறி நிறுவனத்தில் நாங்கள் இருவரும் வேலை பார்த்தோம். எத்திராஜ் பேசும்பொழுது அவன் நுனி நாக்கு அடிக்கடி வெளியே எட்டி பார்க்கும். இது பாம்புகளுக்கு மட்டுமே உரிய குணமாகையால் இவனுக்கு பாம்பு எத்திராஜ் என்ற பெயர் பிரபலமாக இருந்திருக்கிறது. யாராவது இவன் வசிக்கும் பகுதிக்கு சென்று இவனை பற்றி விசாரித்தால், யார் பாம்பா, இப்பதானே இப்படி போச்சு என்று அலட்சியமாக சொல்வார்கள். இவன் பெயரை தவறாக புரிந்து கொண்டு ஒரு சினிமா புரோக்கர் இவரிடம் வந்து திரைப்படத்தில் நடிக்க பாம்பு வேண்டும் என்று கேட்டதாக ஒரு தகவலும் உண்டு. இது அவனுடைய பழைய வரலாறு. நிறுவனத்தில் தற்போது அவனை எதிர்மறை எத்திராஜ் என்றால்தான் தெரியும். அவனுடைய சிந்தனை, பேச்சு மற்றும் செயல் எல்லாமே எதிர்மறை அணுகுதலாகவே இருக்கும். எதிர்மறை என்பது ஆரம்ப காலத்தில் அவனுக்கு தெரியாமல் கிசுகிசுப்பாக வழங்கி ஒரு வருட பூர்த்தியாகி ஆண்டு விழா கொண்டாடிய பிறகு அவனுக்கு தன் திருநாமத்தின் முன்னால் எதிர்மறை ஃபெவிகால் கொண்டு இணைக்கப்பட்டு விட்டதை உணர முடிந்தது. ஆனால் அவன் அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளாமல் யாராவது உங்கள் பெயர் என்ன என்று கேட்டால் என் பெயர் எதிர்மறை எத்திராஜ் என்று அவனாகவே சொல்லுமளவிற்கு தன் மனதை பக்குவப்படுத்தி கொண்டு விட்டான்.
ஒருமுறை ஸ்டெனோ அம்பிகா தன் கைக்குழந்தை மீனாவை அலுவலகத்திற்கு தூக்கி வந்திருந்தாள். குழந்தை கொள்ளை அழகாக இருந்ததால் பணியாளர்கள் ஆளுக்கு ஆள் அதை தூக்கி வைத்து கொஞ்சிக் கொண்டிருந்தார்கள்.
ஆனால் எத்திராஜ் குனிந்த தலை நிமிராமல் கோப்புகளோடு போராடி கொண்டிருந்தான். நான் குழந்தையை தூக்கி கொண்டு அவனிடம் சென்று, அம்பிகா குழந்தடா, எவ்வளவு அழகு பார் என்றேன். அதன் பிறகும் அவன் தலை நிமிராமல் அடம் பிடித்து என் பொறுமையை சோதித்து பிறகு ஒரு வழியாக வேண்டா வெறுப்புடன் குழந்தையை பார்த்தான். குழந்தையின் காதுகளை அப்படியும் இப்படியும் திருகினான். ஏதோ ஒரு தீண்டத்தகாத பிராணியை தொடுவது போல் முகத்தை சுளித்தபடி அதன் மூக்கை வருடினான். பிறகு, என்னடா பிள்ளையின் காது மடல் அதிகமாக சுருங்கி அசிங்கமாக இருக்கு, மூக்கு சீரா இல்லாம கிராமத்து பாதை மாதிரி ஏற்ற இறக்கமாக அமைஞ்சிருக்கு, இதை போய் அழகுங்கிற என்று கூறிவிட்டு கடலில் மூழ்கி முத்தெடுப்பது போல் கோப்பைகளில் மூழ்கி எதையோ தேட ஆரம்பித்து விட்டான். அவன் பிறவி குணம் அது. நான் அவனை வாய்க்கு வந்தபடி திட்டிவிட்டு மனதிற்குள்தான் திரும்பினேன்.
எத்திராஜ் சம்பந்தப்பட்ட மற்றொரு நிகழ்ச்சியை இங்கு குறிப்பிட்டுதான் ஆக வேண்டும். காந்தி ஜெயந்தி விழாவில் பேச வருமாறு இவனை அழைத்திருந்தார்கள். இவனை ஏன் இப்படிப்பட்ட விழாவுக்கு அழைத்தார்கள் என்று எங்கள் எல்லோருக்குமே விளங்காத புதிராக இருந்தது. சங்க காரியதரிசியும் இவனும் ஒன்றாக படித்தவர்கள் என்ற ஒரே தகுதிதான் இவன் அழைக்கப்பட காரணம் என்று டெஸ்பாட் டேவிட் மிகவும் சிரமப்பட்டு துப்பு துலக்கி எல்லாருக்கும் சொன்னான். ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் இவனிடம்தான் செல்வோம். காடு மலையெல்லாம் அலைந்து எப்படியும் ஒரு தங்கமான தகவலை கொண்டு வந்து விடுவான். விழாவிற்கு நிறுவனத்திலிருந்து எல்லாரும் போய் இவன் என்ன உளறி தொலைக்கப் போகிறானோ என்று பயத்துடன் காத்திருந்தோம். பயந்தபடியே ஆயிற்று. எத்திராஜுக்கு முன்னால் பேசிய பேச்சாளர், சுதந்திர போராட்ட காலத்தில் வெள்ளையர்களிடம் பயங்கர ஆயுதங்கள் இருந்தன. காந்திஜியிடம் அவற்றை விட வலிமையான ஆயுதம் இருந்தது. அதுதான் அகிம்சை. அந்த மாபெரும் சக்திதான் வெள்ளையனை விரட்டியது என்று கர்ஜனை செய்து கூட்டத்தினரை உணர்ச்சி பிழம்பாக்கி வைத்திருந்தார். அடுத்து பேச வந்த எத்திராஜ் தன் நாக்கில் சனி குடியிருந்ததை உணராமலும் கூட்டத்தினரின் மனநிலை புரியாமலும், அகிம்சையால்தான் சுதந்திரம் கிடைத்தது என்பதை ஒப்புக்கொள்ள முடியாது. தீவிரவாதம் பரவி தண்டவாளங்களை பெயர்த்து போஸ்ட் ஆபீசுகளை கொளுத்தி அதிகாரிகளை சுட்டு தள்ளி வன்முறையில் இறங்கியதால்தான் வெள்ளைக்காரன் வெளியேறினான் என்று உளறி கொட்டி உளறுவதற்கென்றே பிறவி எடுத்தவன் என்ற கூடுதல் பெயரையும் தட்டி கொண்டான். ஏற்கனவே உணர்ச்சி வசப்பட்டிருந்த கூட்டத்திலிருந்த ஒருத்தன் ஆவேசத்துடன் எழுந்து, டேய், இவன் காந்தியையே திட்டுறான்டா, இவனை அடிங்கடா, கொல்லுங்கடா என்று கூச்சலிட்டான். கூட்டம் வெறியுடன் மேடை மீது ஏறி எத்திராஜை உண்டு இல்லை என்றாக்கிவிட்டது. தீபாவளி வெடிச்சத்தம் போல் அவன் மீது விழுந்த அடிகள் தபதபவென்று நீண்ட நேரம் இடைவிடாது கேட்டுக்கொண்டிருந்தது. கூட்டம் கலைந்து நான் எத்திராஜை மேடையில் பார்த்தபோது சட்டை கந்தல் கந்தலாக தொங்க, தலைமுடி குத்திட்டு நிற்க, உதடுகள் கிழிந்து ரத்தம் வழிய டிவி பிசாசு போல் காட்சியளித்தான். நான் பிசாசை நேரில் பார்த்திராததால் இதுதான் பிசாசு என்ற டிவி சேனல்களில் காட்டிய உருவங்களை வேறு வழியின்றி நம்பியிருந்ததால் இப்படி சொன்னேன். சைக்கிளில் வேகமாக சென்று கொண்டிருந்த என்னை டேய் அன்பு என்ற எத்திராஜின் குரல் தடுத்து நிறுத்தியது. வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தான். அவன் இந்த வீட்டிற்கு குடி வந்தது எனக்கு தெரியாது. தெரிந்திருந்தால் இந்த தெருவுக்குள் நுழைந்தே இருக்க மாட்டேன். நிறுவனத்தில் எல்லாரும் இவன் ஏதாவது ஏடாகுடமாக பேசுவான் என்று பெரும்பாலும் இவனை விட்டு விலகி இருக்கவே விரும்பினார்கள். எத்திராஜன் என்னை வீட்டுக்குள் அழைத்து சென்று அவன் மனைவி அகிலாவுக்கு அறிமுகம் செய்து வைத்தான். அவள் காப்பியை என்னிடம் கொண்டு வந்து கொடுக்க அருகில் வந்தபோது அவளிடம் இருந்து ஒரு அற்புதமான நறுமணம் தவழ்ந்து என்னை கிறங்கடித்தது. சொர்க்கவாசல் திறக்கப்படும் போது இப்படி வாசனை கமழும் என்று இதிகாசங்களில் படித்திருக்கிறேன். தலை நிறைய மல்லிகை வைத்திருந்தாள். ஆனால் மல்லிகை வாசனையை தனியாக நுகர முடியவில்லை. இது ஒரு அதிசயமாகவே தெரிந்தது.
நண்பனின் மனைவியை பற்றி இதற்கு மேல் சிந்திப்பது கண்ணியக்குறைவு என்று உணர்ந்து என்னை கட்டுப்படுத்தி கொண்டு விட்டேன். ஆனால் அந்த வாசனை பற்றி ஆராய்ந்தே தீர வேண்டும் என்று எனக்குள் ஆவல் அலைக்கழித்து கொண்டே இருந்தது. எத்திராஜ் வீட்டிற்கு தொடர்ந்து அடுத்த 2 நாட்களும் நானே வழியே சென்று அகிலா கையில் காப்பி வாங்கி குடித்தேன். அதே வாசனை. அலுவலகத்தில் எத்திராஜிடம் நான், உன் சட்டையிலிருந்து நல்ல வாசனை வருதே, என்ன சென்ட் தடவுகிறாய் என்று கேட்டேன். ஒரு குளியலுக்கே முழு லைபாய் பிளஸ்ஸை உடலில் தேய்த்து கரைத்து பிறகு ஒரு டிக் முகப்பவுடரையும் உடல் முழுவதையும் கொட்டி பூசி மெழுகினாலும் இந்த வியூகத்தை என்னால் தகர்த்து வெற்றி வாகை சூடும் பெருமை இவன் வியர்வை நாற்றத்திற்கு உண்டு. அகிலா ஏதாவது செயற்கை நறுமணம் உபயோகிப்பது பற்றி தகவல் கிடைக்குமா என்று அறியத்தான் அந்த கேள்வியை அவனிடம் கேட்டேன். என்னது சென்டா? எனக்கும் என் மனைவிக்கும் சென்ட் என்றாலே அலர்ஜி, குமட்டி கொண்டு வரும். வேக் என்று எப்படி குமட்டல் வரும் என்று நடித்து வேறு காட்டினான். அவன் வாயை பார்த்ததும் உண்மையாகவே எனக்கு குமட்டல் வந்துவிட்டது. அன்று இரவு என் மனைவியிடம் அகிலாவை பற்றி சகல விவரங்களையும் கூறி அவள் அபிப்பிராயத்தை கேட்டேன். அவள் சொன்னாள், உண்மைதாங்க, சில வகை பெண்களின் உடலில் இயற்கையாகவே அப்படி அற்புதமான வாசனை இருக்கும். என்ன பூ வைத்து கொண்டாலும் அந்த மணமும் அந்த வாசனையில் ஐக்கியமாகி ஆளை கிறங்கடித்து விடும். இதே ஆராய்ச்சியை நானே செய்ததுண்டு. என் அண்ணி வைதேகி உடலிலிருந்து இப்படி ஒரு நறுமணம் என்னை மெய்மறக்க செய்யும். என் மனைவி சொன்னதுதான் உண்மையாக இருக்க வேண்டும் என்று செண்பக பாண்டியனைப் போல் முடிவு செய்துவிட்டேன். அன்று அலுவலகத்திற்கு எத்திராஜ் 1 மணி நேரம் தாமதமாக வந்தான். நான் அவனிடம் சென்று காரணத்தை விசாரித்தேன். அகிலாவை டாக்டர் ராஜ்குமார் கிட்ட கூட்டிட்டு போயிருந்தேன். 12வது டோக்கன். டாக்டரா? அவன் சுத்த மோசம். சுத்த மோசம் என்று அவனால் வர்ணிக்கப்பட்ட ராஜ்குமார் இந்தியாவிலேயே மிகவும் புகழ்பெற்ற மருத்துவ நிபுணர்களில் ஒருவர். மனைவிக்கு என்னப்பா உடம்புக்கு என்று கவலையுடன் கேட்டேன். எத்திராஜ் குரலை தாழ்த்தி கொண்டு மெதுவாக, அகிலா உடம்பிலிருந்து ஏதோ ஒரு துர்நாற்றம் வீசுதுடா, அதை போக்க என்ன செய்யறதுன்னு கன்சல்ட் பண்ணத்தான் அவர்கிட்ட அழைச்சிக்கிட்டு போயிருந்தேன் என்றான். இப்போது தயவு செய்து இந்த கதையின் ஆரம்ப வாக்கியத்தை மீண்டும் படிக்கவும். இந்த மாதிரி கதைகளை கேட்க நம்ம Shree tamil kathai neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.